உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு வேடச்சந்தூர் ஆத்துமேடு பகுதியில் வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த மூன்று நபர்கள் மீது பட்டாக்கத்தியுடன் தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பு மற்றும் இளைஞரணி செயலாளர் பந்தல் ராஜா அவர்கள், மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர், திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர் PSA Madhavan Pillai, Vedasandur தொகுதி முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட நம் சமூகத்தைச் சார்ந்த இளைஞர்களை திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் நேரடியாக சென்று பார்வையிட்டனர். பாதிக்கப்பட்ட இளைஞர்களின் குடும்பத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். விரைவில் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்கு ஆதரவாக மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதாக திட்டமிட்டுள்ளனர். தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பகுதிகளில் வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டு வருவது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தமிழகம் முழுவதும் வெள்ளாளர் சமூகத்திற்கு பாதுகாப்பு சூழல் நிலவி வருகிறது. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் கண்டித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து வந்துள்ளார். விரைவில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பலதரப்பட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளதாகவும், வெள்ளாளர் சமூகம் அமைதியுடன் பாதுகாப்புடன் இனி தமிழகத்தில் வலம் வருவதற்கான அத்துணை சூழல்களையும் உருவாக்க உள்ளதாகவும் உறுதி செய்தார்.